Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
Eyes Off Channel.
வைகாசி விசாக நாளன்று முருகப்பெருமானுக்குரிய ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வைக்கும் பொழுது முருகப்பெருமானே வீடு தேடி வருவதாக ஒரு ஐதீகம். எந்த பொருளை வாங்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வைகாசி விசாகம் இந்த ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வந்திருக்கு. வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்லையும் பக்தர்கள் கூடி வருவார்கள். இந்த நாள்ல முருகனை வேண்டி பால்குடம் எடுத்தால் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. வைகாசி விசாக திருநாள் முருகப்பெருமானை வழிபடுவதற்குரிய மிக ஒரு முக்கியமான ஒரு நாள். இந்த நாள்ல முருகப்பெருமானை வேண்டி விரதமிருந்து வழிபட்டால் கடன் சுமை குறையும், வேண்டுதல்கள் நிறைவேறும்.
Eyes Off Channel.
முருகப்பெருமானின் அனைத்து ஆலயங்கள்லையும் விழா எடுத்து வைகாசி விசாக விழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நாள்ல பால்குடம் எடுத்தும் காவடி சுமந்தும் வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் முருகப்பெருமானின் அருளை பெற முடியும். இந்த அற்புத நன்னாள்ல முருகப்பெருமானுக்கு பிடித்தமான விஷயங்களை வீட்டில் செய்வதால் அவருடைய அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். அதோடு அவருக்கு மிகவும் விருப்பமான பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பதால் முருகப்பெருமானே வீடு தேடி வருவதாக ஒரு நம்பிக்கை. வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் அவதார தினம் என்பதால் அன்று இனிப்பு வைத்து நைவேத்தியமாக படைப்பது ரொம்பவே விசேஷம். அப்படி வெல்லம் வாங்கி வந்து பஞ்சாமிர்தம் செய்து முருகனுக்கு படைக்கலாம். இது முருகனுக்கு மிகவும் பிடித்தமான பிரசாதங்கள்ல ஒன்று. அதே போல தேன் வாங்கி வைத்து படைக்கலாம். தேன், தினைமாவு, அப்பம், நெய் சாதம் இவைகளும் முருகனுக்கு பிடித்தமான ஒன்று. இதனால் இவற்றை செய்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும்.
Eyes Off Channel.
வீட்டில் வேல் வைத்திருப்பவர்கள் முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்தம், தேன், நெய் போன்றவற்றால் அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். இவைகள் முருகனுக்கு நைவேத்தியமாக படைத்தாலும் முருகனுக்கு மிகவும் விருப்பமான, முருகனையே கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருப்பதுதான் மயிலிறகு. இந்த மயிலிறகை வாங்கி வீட்டில் இன்றைக்கு வைக்கும் பொழுது முருகப்பெருமானே நேரில் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். இது கோவில் கடைகள்ல, தேவஸ்தானங்கள்ல இருக்கக்கூடிய கடைகள்ல கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான பொருள். இந்த மயிலிறகை வைகாசி விசாகம் அன்று வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபட்டால் வீட்டில் தெய்வீக சக்தி நிறைய துவங்கும். எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை விஷயங்கள் அதிகரிக்க துவங்கும். வாஸ்து சாஸ்திர அடிப்படையில மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் பல நன்மைகளை தரக்கூடிய சிறப்புமிக்க பொருள் தான் மயிலிறகு. மயிலிறகு பாதுகாப்பு, சுபிக்ஷம், பொருளாதார முன்னேற்றம் ஆகியவை ஏற்படுத்தும் என நம்பப்படுகின்றது.
Eyes Off Channel.
இதை வீட்டில் வைத்திருந்தால் வாஸ்து தோஷங்கள் நீங்கும். மயிலிறகு வீட்டில் இருந்தால் முருகப்பெருமானின் அருளும் கிருஷ்ண பகவானின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். ராகு உள்ளிட்ட கிரக தோஷங்கள் நீங்கும். மயில் முருகப்பெருமானின் வாகனமாக இருப்பதால் அந்த மயிலின் இறகை வீட்டில் வைத்தால் முருகனின் மனமகிழும், அவரே நம் வீட்டிற்கு வந்து இருப்பதாக ஐதீகம். அதனால நம்பிக்கையோட இன்றைய நாள்ல முருகனுக்குரிய இந்த வைகாசி விசாக நாளன்று மயிலிறகு கிடைத்தால் நிச்சயமாக பூஜை அறையில வைத்து வழிபடுங்கள். சுபிக்ஷம் உண்டாவதோடு முருகப்பெருமானுடைய அருளாசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.